ஹே காய்ஸ், இவனுங்கெல்லாம் பண்ற அலப்பறைய பாத்தீங்களா? நல்லா ஒய்யாரமா படுத்துக்கிட்டு பெடிக்யூர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒருத்தவருக்கு டான்ஸ் வேற.
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
அவ்வளோ ருசிச்சு கடிச்சிட்டு இருக்காரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அட்டகாசம் கியூட்டா பண்ணிட்டு இருக்குங்க. இதுங்க இருக்கிறதுலே பயங்கரமான வாலா சட்டை பிடிச்சதுங்களா இருக்குதுங்க. கடைசியில கீழே டமால்னு விழுந்து வாங்குச்சுங்க. இவனுங்க பண்ண இந்த சேட்டைங்களெல்லாம் பார்த்து பயங்கரமா ரிலாக்ஸ் பண்ண பிளேஸ் தாங்க அசோக் நகர்ல இருக்க Chennai Pets Corner. Bird shop தானே. நானும் உள்ள கூலா போனா என்ட்ரன்ஸ்லேயே பெரிய நாய் உட்காந்துருக்கு. அப்புறம் தாங்க தெரிஞ்சது, இவங்க கிட்ட பேர்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, பேர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ற எல்லா ப்ராடக்ட்ஸுமே சூப்பர் குவாலிட்டியில வச்சிருக்காங்க.
டம்மி பாபா.
அண்ட் முக்கியமா இது தமிழ்நாடு கவர்மெண்ட் லைசன்ஸ்டு பெட் ஷாப். இவங்க எல்லா எக்ஸாட்டிக் பேர்ட்ஸையுமே பயங்கரமா டேம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ that குழந்தைங்க கூட பயப்படாம விளையாடலாம். இவங்க பக்கா டேம்டுன்றதுனால கேஜ்ல வைக்கணும்னு அவசியமே கிடையாது.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போதும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
பயங்கர சமத்தான மெக்கவுங்க.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
இந்த ஸ்மால் கனியூரை பாருங்களேன். இது மாங்க்னு பேர் வச்சதுனாலயோ என்னவோ அநியாயத்துக்கு சாதுவா இருக்குங்க. ஐயோ, இந்த கிரே பேரட் பயங்கர கியூட்டுங்க. வாயில கைய வச்சா கூட கடிக்க மாட்டுது. இன்னும் லாரிகிட், பைனாப்பிள் கனியோ, சன் கனியோன்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஆக்சுவலி சம்மர் வெக்கேஷன் வந்தாச்சுங்க. சோ கிட்ஸ் எல்லாம் ஹாலிடேஸ்க்கு வீட்ல தான் இருப்பாங்க. இப்போலாம் வீட்ல இருந்தாலே அவங்க மொபைல்ஸ் தாங்க யூஸ் பண்றாங்க. பட் இந்த மாதிரி பேர்ட்ஸ் உங்க கிட்ஸ்க்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஃபீட் பண்றது, பேம்பரிங் பண்றதுன்னு பயங்கர ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு உயிரோட வேல்யூ சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு. அண்ட் இவங்க கிட்ட டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கேஜஸ் அவைலபிளா இருக்கு. சீக்கிரம் பிளான் பண்ணி விசிட் பண்ணுங்க. டாடா.